நீ உமியை கொண்டு வா, ரெண்டு பேரும் ஊதி திங்களாங்கிற கதை தான் அது. அப்ப அப்படிப்பட்ட துறையா மாறி அதுதான் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். அப்ப பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல எல்லாம் மாறிட்டு இருக்கா? கண்கூடா மாறிட்டு இருக்கு எல்லாமே. நீங்க மறந்து விடக் கூடாது. சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் தனியார் மயமாயிட்டு இருக்கு அரசு மருத்துவமனையில. பிளட் டெஸ்ட் தனியார் மயமாகுது. அதே போல மாவட்ட மருத்துவமனை தனியார்ட்ட கொடுத்து மெடிக்கல் காலேஜ் ஆரம்பின்னு சொல்லி நாடு முழுவதும் அரசு மாவட்ட மருத்துவமனை தனியார்ட்ட கொடுத்து எண்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் கட்டப்படுது, உருவாக்கப்பட்டு இருக்கு. ஏற்கனவே சில மெடிக்கல் காலேஜ் வந்துருச்சு. யார் உருவாக்குறா? தனியார் உருவாக்குறாங்க. அரசு மாவட்ட மருத்துவமனையில அரசாங்கமே மருத்துவமனை நடத்தினா அங்கே ஃபீஸ் குறைவா இருக்கும். இப்ப எவ்வளவு ஃபீஸ் எம்பிபிஎஸ்க்கு தமிழ்நாட்டுல அரசு மருத்துவமனையில பதினையாயிரம் தான், பதினையாயிரம் சேரலாம். அதே ஒரு மாவட்ட மருத்துவமனை தனியார் கொடுத்து மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு சொன்னா அவங்க எவ்வளவு ஃபீஸ் வாங்குவாங்க? ரெண்டு லட்சம் கொடுன்னு சொல்லுவாங்க. ஏழை மாணவர் எப்படி போய் சேர முடியும்? அப்ப மாவட்ட அரசு மருத்துவமனை ஏன் தனியார் கொடுத்து மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கணும்? இப்ப உத்தரப்பிரதேசல முப்பது மெடிக்கல் காலேஜ் மேல ஆரம்பிக்கிறாங்க. கர்நாடகாவில் ஏறத்தாழ இருபது மெடிக்கல் காலேஜ் மேல ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே குஜராத்ல மோடி அவர்கள் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது கட்சியில ஒரு மருத்துவமனை இருந்துச்சு. அது பூகம்பத்துல இடிஞ்சு போயிருந்துச்சு. அவர் வர்றதுக்கு முன்னால உடனே வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். நிலநடுக்க நிதினு ஒண்ணு வசூல் பண்ணாங்க. அந்த நிதியை வசூல் பண்ணி அதன் மூலமாக அந்த கட்சியில இருக்கக்கூடிய இடிந்து போன மாவட்ட மருத்துவமனையை நிலநடுக்கமே வந்தாலும் மாவட்ட மருத்துவமனை இடியக்கூடாதுங்கிற அடிப்படையில முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்து மாவட்ட மருத்துவமனை உருவாக்கினாங்க. உருவாக்கின பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அங்கே முதலமைச்சராக வந்தார். முதலமைச்சராக வந்தவர்கள் என்ன செஞ்சார்னாக்க, அவருடைய நெருங்கிய நண்பர், ஆரோக்கிய நண்பர், நகமும் சதையும் இருக்கிறவர் அதானி. அதானிக்கு அந்த மருத்துவமனையை அவர் கொடுத்துட்டாரு. எவ்வளவு கொடுத்துருக்காரு? தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் கொடுத்துருக்காரு. எவ்வளவு வாங்கினாங்க? ஒரு ரூபா வாங்கிட்டாங்க. ஒரு ரூபா வாங்கிட்டு தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு ஒத்திக்கி கொடுத்தாச்சு மாவட்ட மருத்துவமனையை. இப்ப அந்த மாவட்ட மருத்துவமனை இருக்கு இல்லையா கட்சி மாவட்டத்துல, அது பேர் என்ன தெரியுமா? மோடி பேர் கிடையாது. இந்த நாட்டுல சுதந்திரம் போற மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் பேர்லாம் கிடையாது. மிகப்பெரிய தியாக சம்பல், பரம ஏழையா இருந்து முன்னேறவர் பார்த்தீங்களா அதானி. அதானி பேர்ல மெடிக்கல் காலேஜ் நடக்குது. Gujarat Adani institute of medical college நடக்குது, ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் நடக்குது. அதானி பேர்ல அரசு மருத்துவமனையில மருத்துவமனை நடக்குது. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரபலமான மருத்துவமனை இங்க இருக்கு, உங்களுக்கு தெரியும், ஒரு மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னாக்க சித்தூர்ல ஒரு மாவட்ட மருத்துவமனை அவர்கள் ஒப்பந்தம் பண்ணி முப்பத்தி மூணு வருஷத்துக்கு வாங்கிட்டு இப்ப அந்த தனியார் கார்பரேட் மருத்துவமனை அவங்க பஸ் எல்லாம் இங்க நிக்குது, பின்னால் நிக்குது, நீங்க பாத்துங்க யாருன்னு. அந்த மருத்துவமனை என்ன பண்றாங்கனாக்க அங்கே மருத்துவமனை நடத்துறாங்க. மிக மோசமான நிலைமை. அப்ப மாவட்ட மருத்துவமனை தனியாருக்கு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்க. நம்முடைய வேலை வாய்ப்பு என்னவாகிறது?
அங்கே வேலை செய்யற டென்டிஸ்ட் என்னவாரு? ஒரு மாவட்ட மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டென்டிஸ்ட் பர்மனன்ட் எம்ப்ளாயி, அவர் தனியார் கொடுத்துட்டு அந்த மருத்துவ கல்லூரி மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்க அவங்க யாருடைய மருத்துவராக மாறுறாங்க? தனியாருக்குடைய மருத்துவராக மாறிடுறாங்க. அப்ப இந்தியா முழுவதும் பிரைமரி ஹெல்த் சென்டர் யார்கிட்ட கொடுக்குறாங்க? பிஷ் என்ற அமைப்பு. அதானி அம்பானி சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி பதானின்னு ஒருத்தர் இருக்காரு. உங்களுக்கு புது பேரா இருக்கும் பதானி, கூகுள்ல போட்டு பாருங்க. எல்லாம் பதானி, அந்த பதானி பேர்ல தான் பிஷ்ங்கிற அமைப்பு இருக்கு. பதானி இனிஷியேட்டிவ் வரும் பதானி. அவர் பதானி என்ன பண்ணார்னா பிஷ் ஒரு ஃபவுண்டேஷன் உருவாக்கிட்டு அந்த பதானி வந்து ஐகேட் ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு. அந்த ஐகேட்டுங்கிற அமைப்பு அமைப்பு உருவாக்கிட்டு அவர் ஒரு பார்ட்னர், அவர் ஒரு பார்ட்னர் பதானி. அந்த ஐகேட் அமெரிக்க கம்பெனி, அதுக்கு உலகம் முழுவதும் பிரான்ச்சஸ் இருக்கு. அப்ப அந்த ஐகேட் உடைய பார்ட்னர் ஆகக்கூடிய பதானி இந்தியாவில ரொம்ப தியாகம் செய்து, நான் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அரசாங்கம்லாம், உங்களுடைய பிரைமரி ஹெல்த் சென்டர்ல ஏற்ற கொடுத்துருங்க, உங்களுடைய தாலுகா மருத்துவமனையில ஏற்ற கொடுத்துருங்க, நான் ஏற்று நடத்துறேன்னு சொல்லி இப்ப என்ன பண்றாருனாக்க, குஜராத்ல, ராஜஸ்தான்ல, ஹரியானால பல மாநிலங்கள்ல பிரைமரி ஹெல்த் சென்டர்ல பிஷுகிட்ட போயிடுச்சு, பதானிட்ட போயிடுச்சு. அப்ப என்னன்னாக்கா அரசாங்கம் ஒரு ஆண்டு ஒரு நிதியை கொடுத்துரும் பதானிட்ட. இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ல உள்ள டாக்டர்ஸ் நீ போட்டுக்க, செவிலியர் நீ போட்டுக்க, பல் டாக்டர் நீ போட்டுக்க, எவ்வளவு சம்பளம்லாம் கேட்கவே மாட்டேன், மருந்து நீ வாங்கிக்க, இந்தா ஒரு வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா வச்சுக்க, ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் நீ நடத்திக்கோ. அது பேர் என்ன தெரியுமா? Run a primary health centre. என்ன பேரு? ஒரு ஆரம்ப சுகாதாரத்தை நடத்து, run a primary health centre. நாங்கெல்லாம் டாக்டர்ப்பா, ஆரம்ப சுகாதாரத்துக்கு இருபது வருஷமா வேலை செய்யறோம், முப்பத்தி நாலாயிரம் தான் சம்பளம். அங்கே மற்ற டாக்டர்ஸ் இருக்காங்க, செவிலியர் இருக்காங்க, எங்களை எல்லாம் சேர்த்து நீங்களாம் கோஆபரேட்டிவ் பிரைமரி ஹெல்த் நடத்திங்க, run a primary health centre போய் டென்டிஸ்ட் ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லுவாங்களா? எங்க கேஸ் சொல்லியிருக்காங்களா? சரி, நீங்கெல்லாம் சேர்ந்து நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எல்லாம் உழைக்கிறீங்க, இவ்வளவு காலம் உழைச்சிருக்கீங்க, ஐநூறு ரூபாய் கூலி கூட வந்தீங்க, வேலை செஞ்சிருக்கீங்க. எனவே நீங்க அந்த பிரைமரி ஹெல்த் எடுத்து நம்ம செந்தில் சாரும் மற்றவங்களாம் சேர்ந்து நீங்க இந்த பிரைமரி ஹெல்த் நடத்துங்க, நான் உங்களை காசு கேட்கல, நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபாய் நிதி கொடுத்துறேன் என்று நடத்த.